நல்ல காரியத்துக்கு போகிற போது எள்ளை பற்றின ஞாபகங்களை சொல்லக்கூடாது. ஏன்னா எள்ளு என்பது ஈமக்கிரியைக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அபசகுன சொல் அது. அதனால தான் நம்ம கடலையிலேருந்து வந்தால் கடலெண்ணெய், தேங்காயிலேருந்து வந்தால் தேங்காய் எண்ணெய், எள்ளுலேருந்து வந்தால் அது எள்ளெண்ணெய் தானே சொல்லணும். ஏன் நம்ம நல்லெண்ணெய்னு சொல்கிறோம்? ஏன்னா எள்ளை இயல்பாக நாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. எள் என்கிற சொல் வந்த உடனே நம் வீட்டில் நடந்த ஏதேனும் ஒரு மரண அல்லது கெட்ட சம்பவம் நினைவுக்கு வந்துவிடும் என்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இந்த நம்பிக்கையை தான் கம்பர் எழுதி வச்சிருக்கிறார். அது உண்மையா இல்லையாங்கிறதெல்லாம் வேற. அப்புறம் ellu vaya pookalaye நம்ம இப்போ இன்னைக்கு எழுதியிருக்கோம், எல்லாரும் எள்ளுவாயை தான் எல்லாரும் பாட போகிறாங்க. ஆனால் இந்த எள் என்கிற அந்த சொல்லை வந்து முதல் முதலில் நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி எனக்கே முதல்ல கை நடுங்குச்சு. நிச்சயமாக நான் வந்து சொல்கிறேன், ரகுமானுக்கோ இளையராஜாவுக்கோ இந்த பாடலை நான் எழுதியிருந்தால் எள் என்கிற வார்த்தையை அவர்கள் அனுமதித்திருக்கவே மாட்டார்கள். ஜிவி பிரகாஷுக்கு எழுதுனதுனால தம்பி இதை வச்சுக்கடா நல்லா இருக்கும்னு சொல்லி நான் ஏமாத்துனதுனால அந்த பாட்டு வந்துச்சு. இல்லைன்னா நிச்சயமாக இளையராஜா அவர்கள் வந்து அனுமதிக்கவே மாட்டாங்க. அவங்கள்ட்ட இளையராஜா அவர்களிடம் நிறைய பாடல்களை இசைஞானிகள் எழுதுகிற பொழுது அவர் சொல்வார், முதல்ல மட்டும் இப்படி எழுதிடாதப்பா, முதல் வார்த்தையை அப்படி போடாத போடாதேன்னு அவர் சொல்வார். ஏன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.